Act 2 butter delight பாப்கார்னில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் மிஸ் ஆகுது, அதுதான் பட்டர். பாப்கார்னில் சின்ன பேப்பரில் ஃப்ளேவர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் பட்டரில் ஃப்ளேவர் அப்படின்னு எழுதியிருக்காங்க பாருங்கள். இந்த பட்டர் பாப்கார்னில் popcorn 59.9% தான் இருக்குது. மீதி பர்சன்டேஜ் ஃபுல்லாக பாம் ஆயிலுங்க. சிப்ஸ் அல்லது மிக்சர் இதுகளோட கம்பேர் பண்ணும்போது பாப்கார்னில் குறைவான கலோரியும் அதிகமான ஃபைபரும் இருக்குது. இது ஒரு நல்ல விஷயம். நம்மளுடைய இந்தியன் கம்பெனிஸே act2 பாப்கார்னுக்கு விட பெட்டராக 3 கம்பெனிஸ் இருக்குது. இது ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. நிறைய பேர் ஃபாரின் கம்பெனிஸோட ப்ராடக்ட்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. Act2 popcorn ஒரு அமெரிக்கன் கம்பெனி. ஆனால் இந்தியாவிலேயே அது போல் விளம்பரம் செய்ய முடியாத கம்பெனிகள்லாம் இருக்குது. அதுதான் இந்த 3. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கும் தெரியட்டும், act2 butter பாப்கார்னில் பட்டர் இல்லைன்னு.